இந்த திடலிலே பல கூட்டங்கள் நடந்திருக்கும். அந்த கூட்டத்திற்கு வந்திருப்பவர்கள் அனைவருமே ஒன்று 200 ரூபாயை வாங்கியிருப்பார்கள், ஒரு பிரியாணி பொட்டணத்தை வாங்கியிருப்பார்கள், அல்லது தாய்மார்களை உடுத்த சேலையை அதுக்கு பிறகு அதை கிளீன் பண்ணி அதை விற்கிறான் ஒரு வியாபாரி. அதை 50 ரூபாய்க்கு வாங்கி 100 ரூபா சேலைன்னு கொடுக்குறான். இன்றைக்கி நமது பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவங்க வந்திருக்காங்க, இப்போ கூட கொடுத்துருக்கலாம். நாங்கள் அப்படிப்பட்ட கூட்டம் கிடையாது. இதில் இருக்கிற முக்கால்வாசி பேர் சமுதாயத்திற்காக, ஹிந்து மதத்திற்காக வாதாட, போராட, பரிந்து பேச ஆரம்பிக்கப்பட்ட Hindu Munnani இயக்கத்திற்காக எந்த வெறுப்பும் இல்லாமல் பயமாக தைரியமாக சிறைச்சாலையில் இருந்த பிள்ளைகள். அதனால் எங்களுடைய கொள்கைக்கு வர்றதுக்கு வந்து நிறைய பேர் யோசனை பண்ணுறாங்க. அந்த யோசனை பண்ணுறவங்ககிட்டலாம் ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன்னு சொல்லியாச்சுன்னா, இன்றைக்கி வந்து அறநிலைத்துறை ஒரு சட்டத்தை போட்டிருக்குது, ஜாதி ரீதியாக நீங்கள் ஒன்றும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மை, 100க்கு 100 உண்மை. ஏன் அனைத்து கட்சியிலையும் வந்து இந்த ஜாதிக்காரன் இதில் என்ன ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஜாதிக்காரனை ஏன் மாவட்ட செயலாளர் ஆக்குறா? பெரும்பான்மை சமுதாயம் இருக்கிற ஒரு ஜாதியில் இல்லாத தலைவரை ஒரு குறைந்த சமுதாயத்தை மக்களை நீ வந்து எந்த ஜாதிக்காரனாவது எந்த கட்சிக்காரனாவது வச்சிருக்கானா? கிடையாது. ஆனால் எனக்கு திருச்செந்தூர் பக்கம் பரமன்குறிச்சி ஊர், திருச்செந்தூர் கோவிலில் வந்து தேவேந்திர மேலக்குழார் சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்டு இருக்குது, ஆசாரி சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்டு இருக்குது, காரைக்குடியில் இருக்கிறாங்க செட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு இடம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அந்த காலத்தில் எல்லா ஜாதிக்காரருக்கும் இடம் கொடுத்துருக்காங்க. ஆனால் நீ அறங்காவல் போடும்போது பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவனை போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் இருக்குன்னு சொல்லி ஒரு ஆளை போடுறான். ஆனால் நீ அவனை தலைவராக்க மாட்டா, திருச்செந்தூருக்கு தலைவராக்க மாட்டா, அறங்காவல் குழு தலைவராக்க மாட்டா. அங்கே பெரும்பான்மையாக இருக்கிற சமுதாயத்தை பார்த்தா நீ தலைவராக்குவான். அது உன்னுடைய அரசியல். நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, ஹிந்துக்கள் அனைவரும் ஒன்று, ஜாதி ரீதியில் ஏதோ பிரிஞ்சிருக்கோம், அதை நீ மேலும் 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 பிரித்து கொண்டே இருக்கின்றாய். அந்த பிரிவினை வந்து ஒரு பிரச்சனையாக வரும்போது அது ஜாதி கலவரம் வரும்போது ஜாதி கலவரம் வந்துட்டு ஜாதி கலவரம் வந்துட்டு அங்கே 144 இங்கே 30 அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை பண்ணுறதுக்கு காரணமே இருக்கும் அரசியல்வாதி தான்.
மாண்புமிகு ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் வந்து ஒரு ஜாதி கலவரம் நடந்துச்சு திருநெல்வேலி பகுதியில். அப்போ இருந்த RSS உடைய 3 மாவட்ட அமைப்பாளர் ஸ்தானுமாலை நபர்கள் என் காரில் நாங்கள் எல்லாரும் போனோம். எல்லா சமுதாய வீட்டுக்கு போனோம். யாரையா இந்த சிலையை உடைத்தா அப்படின்னு கேட்டாச்சுன்னா அந்த சிலைக்குரிய சமுதாய மக்களை இன்னார்னு அவங்க சொல்லலை. கோயில் முன்ன நின்று ஒரு முக்கியமான இடத்துல இருந்து நான் பொய் சொல்லலை. இங்க இருக்கிற மக்கள் யாரும் எனக்கு வாக்கு போட வேண்டிய தேவையில்லை. நீ புரிஞ்சு கேட்கறதுக்காக சொல்றோம். கலவரத்தை உண்டு பண்ணணுங்கிற நோக்கத்தோடு இன்னொரு மதத்துக்காரன் இந்த பிரச்சனை செய்யறான். தேனியில இதே பிரச்சனை நடந்துச்சு. அப்ப எங்களுடைய மாநில தலைவர் ராஜகோபால் அவர்கள் அந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி பயங்கரமான உத்தரவு, 500 கணக்கான காவல்துறையை நிப்பாட்டி இருந்தாங்க. தனி ஒரு மனிதனாக மதிப்புக்குரிய அமரர் ராஜகோபால் அந்த இடத்திற்கு சென்று பிரச்சனை பண்ண பிறகு அவர் நிறுத்தாரு. ஒரு கிறிஸ்தவ பாதிரி தான் அந்த வால்போஸ்ட் விட்டு ஜாதிய கலவரத்தை உண்டு பண்ணது. இதெல்லாம் எல்லாத்தையும் விட பத்திரிகையில வராது, மறைச்சிருவாங்க. ஆனால் எங்களை மட்டும் நாங்க ஒரு உண்மையான விஷயத்துக்கு எங்க கோவில்ல வந்து யாரோ இன்னொருத்தர் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருப்பான். அந்த நம்ம ஹிந்து மக்களுக்கு வந்து ஓட்டு போடே தெரியாது. சர்வ முட்டாள்னா இந்துக்கள் தான். ஓட்டு போடே தெரியாது. எவனுக்கு ஓட்டு போடணும், எவன் நமக்கு ஆதரவா இருப்பான் அப்படிங்கிற ஓட்டு போட தெரியாது. ராமநாதபுரம் தொகுதியில் இருக்கிற மக்கள் பூரா அங்குள்ள பெரும்பாலான இந்துக்கள்ல நவாஸ்கனிக்கு ஓட்டு போட்டான். அந்த நவாஸ்கனி என்ன வந்து சொன்னான், காலங்காலமா இருக்கிற திருப்பரங்குன்ற மலையை வக்போர்டுக்கு நான் சொந்தம் சொன்னான். பிரச்சனையை உண்டு பண்ணது நவாஸ்கனி. ஆனால் நாங்க அது சம்பந்தமா ஒரு விழிப்புணர்வு ஆர்ப்பாட்டம் நடத்துன்னு சொல்லி கேட்டாச்சுன்னா காவல்துறை தடை, 144 உத்தரவு. சரி, மதுரையில் தானே 144 உத்தரவு போட்டாயா, என்னையா பிடிச்சு வீட்டு சிறையில் வச்சா? திருச்செந்தூர் காவல் நிலையம் என்னையா பிடிச்சு உள்ள வச்சு? சரி, பிடிச்சு வச்சாயா, என்ன நீ ரிமாண்ட் பண்ணலாம்ல? ரிமாண்ட் பண்ண மாட்டான். 24 மணி நேரம் ஆகி ரிமாண்ட் பண்ணது ஒரு சட்டம். நீ ரிமாண்ட் பண்ணல. நான் திருச்செந்தூர் நீதிமன்றத்திற்கு நான் வீறு கொண்டு எழுந்து 4 பேரும் 5 பேரோட அங்கே போறோம். அந்த திருச்செந்தூர் காவல் நிலைய ஆய்வாளர் யோகத்துக்கு அங்க நீதிபதி இல்லை. அதனால கண்டிப்பா சப்மாஸ்டர் போய் பாரத் மாதா கி ஜெய், எனக்கு அநீதி இழைக்கிறார் காவல்துறை, எனக்கு நீதி வேண்டும் என்று கேட்டிருப்பேன். எங்களால் அதை கேட்க முடியும். வெளியிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கும் இந்துக்களே, நீ எங்களோடு வாதாட வா என்று தான் கேட்கின்றோம். நீ வரலன்னு சொல்லியாச்சுன்னா உனக்கு இன்னும் ஆபத்து இருக்குது. அந்த ஆபத்தை வந்து மேடை போட்டு பேசுறதுக்கு எங்களால தான் முடியும், மற்ற கட்சிக்காரன் எவனாலையும் பேச முடியாது என்பதை கூறி, மேலும் நம்முடைய பக்கத்தில் இருக்கிற கைத்தார் பெரிய ஊர், நம்முடைய சுதந்திர போராட்ட மாவீரன் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களை தூக்கில் போட்ட இடம். வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தை வந்து ஒரு சாதாரண டைரக்டர் எடுத்தாரு. வீரபாண்டிய கட்டபொம்மன் யார் என்பதை வெளியே தெரிஞ்சிச்சு. அந்த படத்தை வந்து எல்லா அரசியல் கட்சி தலைவரும் பார்த்தாங்க. மதிப்புக்குரிய அத்வானி அவர்கள் அந்த இடத்துக்கு வந்து மாலை வச்சாங்க. அந்த நினைவிடத்திற்கு வந்து தூக்கு போட்ட இடத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் ஒரு சிலை வச்சாங்க கைத்தார்ல. அந்த கைத்தார் வந்து 35 வருஷத்துக்கு முன்னால எப்படி இருந்துன்னு எனக்கு தெரியும். நான் அன்னைக்கும் போயிருக்கிறேன், பஸ்ஸில் போயிருக்கிறேன், பைக்கில் போயிருக்கேன், கார்லையும் போயிருக்கிறேன். அந்த காவல் அந்த இடத்துல அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோவில் ஒரு கோவில் இருக்கு. இந்த சேகர் பாபு சொல்லுவாரு, தளபதி அவர்கள் உத்தரவின் பெயரிலே நல்லாட்சி நடக்கும், தளபதியின் தலைமையின் கீழ் இந்து அறநிலையத்துறை இயங்கிக் கொண்டிருக்கின்றது, இதுவரை நாங்கள் 1000 ஏக்கர் மீட்டுள்ளோம் அப்படின்னு சொல்லுவார். பல முறை சொல்லியிருப்பார், பத்திரிகைலாம் வந்துருக்கும், படிச்சிருப்பீங்க. ஏன் மனுஷா, இந்த கூட்டத்திலிருந்து பப்ளிக்காக சொல்றேன், என் கையில் ரெக்கார்டு இருக்கு, அகிலாண்டேஸ்வரி கோயிலுடைய ரெக்கார்டு இருக்குது. யாரெல்லாம் அந்த கடை கட்டியிருக்கா, யாரெல்லாம் வச்சிருக்கான்னு சொல்லி உன்னால மீட்க முடியுமா? மீட்க முடியாது. ஏன்னா அதுல நம்ம உடன்பிறவா சகோதரர் இருக்கிறார். யார் இருக்கார்? பாய் இருக்கார். யார் இருக்கா? பாய் இருக்கார். பாய் கடை கட்டி வச்சிருக்கார். இந்துக்கார கடைனா உடைச்சிருவான். அதனால பாயை நம்பி இந்த கடைக்காரன் தப்பிச்சுட்டு இருக்கான். நாங்க என்ன சொல்றோம்னா, கோவில் நிலத்தை ஆக்கிரமித்தன் எவனாக இருந்தாலும் அந்த இடத்தை அப்புறப்படுத்துன்னு தான் சொல்றோம், கையகப்படுத்து. இல்லைன்னா கைத்தார்ல இது சம்பந்தமா கைத்தார் மக்களிடமே நாங்கள் விழிப்புணர்வு கொண்டு வருவதற்காக பலகட்ட போராட்டம் நடத்தி கைத்தார் மக்களிடம் இந்த பிரச்சனையை கொண்டு செல்வோம்னு சொல்லி இந்த மாநில செயற்குழு நடந்த இடத்திலே மாநில நிர்வாகிகள் முன்னாலாகவும் எங்களுடைய மாநிலத்திலிருந்து வந்திருக்க அத்தனை பொறுப்பாளர் மூலமாக இதை நான் உறுதி கூறுகின்றேன். ஏனென்றால் கோயில் நிலத்தை மீட்க எங்களால் தான் முடியும். சென்னையில் மீட்டு கொடுத்தாங்க, Hindu Munnaniக்காரன் பல வருஷமா போராடி மீட்டு கொடுத்தான். இப்ப நம்ம ஸ்னேக் பாபு மீட்டாரு. மீட்டு என்ன பண்ணாரு தெரியுமா? அது என்ன பண்ணாரு? பெரிய இடம், பின்னால பள்ளிவாசல், பாதை போட்டு கொடுத்தாரு. ஆகவே சட்டப்பூர்வமாகவும் கொள்ளையடித்து கொடுக்கும் கூட்டம் நம்முடைய கோவில் நிலத்தை பிடிக்க கொடுப்பவங்களும் இது. ஆனால் இந்த அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு ஏக்கர் கணக்கான பல சொத்துக்கள் இருக்குது. அதற்குரிய பாய்மானம், ஒட்டுமொத்த பாய்மான குளமே அந்த அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு இருக்குது. ஆகவே தயவு செய்து ஹிந்து அறநிலைத்துறை விழிப்புடன் செயல்பட விட்டாவிட்டால் உங்கள்கிட்ட நாங்கள் வருவோம், உங்கள்கிட்ட சும்மா வர மாட்டோம். உங்கள்கிட்ட வந்து கண்டிப்பாக உங்கள் ஆஃபீஸில் நாங்கள் கலாட்டா பண்ணுவோம், கண்டிப்பாக கலாட்டா பண்ணுவோம். எங்கள் கோவில் நிலத்தை தனியார் யார் வச்சிருந்தாலும் நாங்கள் வந்து உன்னுடைய அலுவலகத்தை வந்து நாங்கள் மேடையில், பொது மேடையில் சொல்ல கண்டிப்பாக கலாட்டா பண்ணுவோம். அந்த கலாட்டா பண்ணுறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குது. வேற எவனும் கேட்க மாட்டான், நாங்கள் தான் கேட்போம். அந்த கேள்வியை கேட்கறதுக்கு எங்களால் முடியும். மதிப்புரிய ராமகாபாலன் சொல்லுவார், ஒத்தையில நிக்கியா வாயிலையும் வயிற்றுலையும் நெஞ்சில அடிச்சு கேளுன்னாரு. திருச்செந்தூர்ல நாங்க வெறும் 60 பேர் 50 பேரோட மாநில செயற்குழு நடப்போம். ஒரு முறை சொன்னார் கோபால்ஜி அவர்கள், எப்பா திருச்செந்தூர் கோயில் அநியாயம் நடக்கு, அந்த கோயில் முன்னால போய் நீங்க நெஞ்சிலையும் வாயிலையும் அடிக்க முடியாதுன்னாரு. நானும் Hindu Munnani பொதுச்செயலாளர் அரசராஜாவும் நடைவீதியிலிருந்து வாயிலையும் வயிற்றுல அடித்தோம். 10 பேர் கேட்டான். எத்தனையோ பேர் பாத யாத்திரை போறாங்க திருச்செந்தூர் கோயிலுக்கு. ராமகோபாலன் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது பல இடங்களில் இந்த தீர்மானம் போட்டுள்ளோம். இன்னைக்கு வரை நீ அந்த கோவில் அந்த நடமாதை பக்தருக்கு ஏதாவது வசதி பண்ணி கொடுத்திருக்கியா? எந்த வசதி பண்ணி கொடுத்திருக்கிற? கழிப்பறை வசதி பண்ணி கொடுத்திருக்கிற? அந்த ரோட்டை வசதி பண்ணி கொடுத்திருக்கியா? காரே போக முடியல, இரு சக்கர வாகனம் போக முடியல, 4 சக்கர வாகனம் போக முடியல, பெரிய லாரி போக முடியல. அதுல முருக பக்தர்கள் தன்னுடைய பக்தியால் அந்த கோவிலுக்கு தரிசனம் செய்யும் வருபவர்களுக்கு தனியாக நடபாதை போட வேண்டும் என்று பழனிக்கும் திருச்செந்தூருக்கும் பல காலமாக நாங்கள் தீர்மானம் போட்டுள்ளோம். அதை இன்று வரை இந்த அரசு செய்யவில்லை. திமுக அரசாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக அரசாக இருந்தாலும் சரி, அதை செய்யவில்லை. அதை செய்ய வேண்டும் கூறி மேலும் என்னுடைய சிறிய உரையை உங்கள் மத்தியிலே முடிக்கின்றேன். அதனால தயவு செய்து கோவில்பட்டி மக்கள் வாங்கள் வாருங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.